Hi friends, இன்றைக்கி நல்லா டேஸ்டான சூப்பரான ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா காரசாரமான வெண்டைக்காய் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி தேவையான அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இப்படி ஒரு டைம் வெண்டைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள். வீட்டில் வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துட்றேன். இதில் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாவும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இதை கலந்து விட்டுடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் வந்து சேர்த்துட்றேன். இந்த பொரியலுக்கு நாம் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க, வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா சூப்பரான ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வெண்டைக்காய் வந்து வளவளப்பே இல்லாமல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், கலந்து விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். நல்லா கலந்து விட்டு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ எடுத்து பாருங்கள், இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கி வந்திருக்கும். இன்னும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ நீங்கள் மறுபடியும் தட்டு வச்சு சிம்மில் வச்சு வேக வைங்க. இந்த வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான, ரொம்ப அதிக பொருள் அதுக்கு தேவையே இல்லை, டைம் எடுக்காது. நீங்கள் சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி ஒரு டைம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி அடம் பிடிப்பாங்க.
Thanks for வாட்சிங். Bye friends.